வணக்கம். நான் சத்யசீலன் ஆண்டன் அருள்வண்ணன். நான் ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பர், அதாவது மென்பொருள் மேம்பாட்டாளர். கிட்டத்தட்ட எட்டு வருடமாக பத்திரிகைகள் கட்டுரை எழுதி வருகின்றேன். சமகாலத்தில் யாழ்ப்பாணத்தில் உள்ள பொதுமக்கள் எதிர்நோக்குகின்ற ஒரு பிரச்சனை சம்பந்தமாக தான் இன்றைய கவிதை அமையப் போகிறது. அதற்கு இடையில் மிக முக்கியமான விஷயம், சில விஷயங்களை பகிர்கின்றேன். முதலாவது, நாலாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஹெரோயின் என்ற போதைப் பொருளை பற்றின Ilankai முழுதும் போகிற பத்திரிகை ஒன்றில் எனது கட்டுரை வந்தது. ஹெரோயின் பாவிக்கிறாக்களை ஓபியேட் யூஸ் டிசார்டர்ன்றதுக்குள்ள வரும். அது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை, அது ஐயாயிரம் வருஷத்துக்கு முதலே அதனுடைய மூலப்பொருளான பொப்பி பிளான்ட்டை யூஸ் பண்ணி இன்பப்பயிர்ன்னு சொல்லி யூஸ் பண்ண சமாரியர்கள் தொடக்கம் கடைசி வரையும் அதை என்னென்ன செய்யும்ன்றதை எழுதியிருந்தேன் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக. அடுத்ததாக மெத்தன்ஃபெடமின், அதாவது ஐஸ்ன்னு சொல்கிற மிகவும் ஆபத்தான ஒரு விஷயத்தை பற்றி எழுதியிருந்தேன். அதை யூஸ் பண்ணுறாக்கள் ஸ்டிமுலன்ட் யூஸ் டிசார்டர் என்று அந்த டிசார்டருக்குள்ள வருது. மிகவும் பாரதூரமான பல உளவியல் நோய்களை அது உருவாக்கக்கூடியது. அதுக்கு பிறகு இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வீழ்ந்து கிடக்கும் வணங்காமன் என்ற கட்டுரை எழுதுகிறேன். அதில் குற்றம் நிறுத்துகன்னு சொல்லி அதில் மிக பிரதானமான ஒரு விஷயம், பொதுமக்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயத்தை அதில் போட்டிருந்தேன். அது போலீஸ் மாதிபர் சொல்லியிருந்த விஷயம். அதாவது Ilankai யில் உள்ள காவல்துறையில் அதிகாரிகளில் நூற்றி எண்பத்தி நாலு பேர், நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் மட்டும் அதுக்கு தகுதியுடையவர்கள் என்றும், மற்றது நூற்றி முப்பது பேர் நேரடியாக போதவஸ்து கடத்தல்காரருடன் தொடர்புடையவர்கள் என்றும் அந்த பத்திரிகையில் எழுதுகிறேன். இதை ஏன் சொல்றேன்னு சொன்னால், இப்போ உள்ள பொதுமக்களாகிய நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் அதன் விளைவுகளை சந்திச்சு கொண்டு இருக்கிறோம். அது மிகவும் கஷ்டமான விஷயங்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் நடக்குது. இப்பொழுது நாங்கள் கவிதைக்கு நுழையலாம். இனியும் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இனிமையா ஜீவிக்கலாமோ? கனிமையும் கண்ணியமும் சனத்தை கலகலக்க வைத்த பகுடி கதைகளும் இப்ப காச்சட்டை ஒன்று கனகாசு மோட்டார் சைக்கிள் இங்கேயும் அங்கேயுமா இறைஞ்சு கொண்டு போவினம். அப்ப பச்சைக்கிளி பாதசாரிகள் இச்சை கொள்ள வைக்கும் இயற்கை முச்சை கட்டி ஏற்றிய பட்டம் முதுகில் குழந்தை சுமக்கும் தந்தைமார் கல்வி கதை கவிதை சிறுகதை குறுநாடகம் குரல்பா குற்றவியல் நீதிமன்றம் இல்லை குளறுபடிகள் செய்வோர் இல்லை வெதுப்பி வெள்ளரிக்காய் வெட்டுக்கிளி நெருப்பு பெட்டி வெங்காய வெடி கிட்டிப்புள் கிட்டடியா சீவிச்ச நண்பர்கள் நெற்றி வியர்வ சிந்தி உழைச்சவ தவிர நெறிகட்ட பயல்கள் இல்லை. அப்ப கற்றறிந்தோர் ஒருபுறம், அனுபவத்தில் பட்டறிந்தோர் மறுபுறம், எரிகணைகளை விட்டறிந்தோர் வெறியர் இருந்தவ அவர்களை சுட்டறிந்தோர் தலையை சுற்ற வைத்தோர் மட்டறிந்து மரண பயமறிந்து விட்ட இடத்திலேயே முன்னேறாம நின்று கொண்டவர். தண்டனை ஒன்று தரமா இல்லாமட்டால் தண்டமும் தடம் புரண்டதும் பிண்டமாய் பிணமாய் நடமாடுவதும் முண்டமாய் மூளை இல்லாமல் திரிவதும் சுரண்டு முனை சொறியும் வெறியில் சுனையற்ற அது உமக்கு மேலும் சுமையேற்றும். சும்மா தெரியும் அது உருட்டியதை இழுத்துவிட்டு உம் அம்மா முதல் அனைவரையும் இழுத்து அவமதிக்கும். பச்சை குத்தி ஒருத்தர், பார்க்க பயமா இன்னொருத்தர், பதபதைக்க வெட்டுறார் வேறொருத்தர், பத்திரிகையில் எழுதினா பின்தொடர்ந்து வரியனம் கணக்க பேர். ஐஸ் சங்கத்தை அவமதிச்சிட்டேன்னு சொல்லி ஆள் வச்சு அடிப்பினம். அப்படி மாளுவம் என்ற பயம் ஆளத் தொடங்கினாலே வீழுவன் நிச்சயமா. நீதியோடு நடந்து மீளுவம் என்று நினைச்சா தீமையை மிதிச்சு ஆளுவம் வேண்டும். அன்பால, நல்ல பண்பால. மழை வந்திச்சு மரண பய தேதி என்று பிழை செய்தவை எல்லாரையும் அவர்கள் களை என்று கண்டிச்சினம். களை பிடுங்கி முளையிலேயே கடலையும் நிலத்தையும் பிழை இல்லாம வச்சிருந்தவ அவர்களை பிழையானவ என்று சொல்லி ஒருவரும் பிழைக்க விடாம கொண்டிச்சினம். வெண்டிச்சினம் என்று சொல்லி வெடி வெடிச்சினம் ரோட்டு ரோட்டா. பிறகு கொண்டிச்சினம் வேற பக்கத்தால. இந்த முறை கொட்டி என்று கொள்ள இல்லை. காவல்துறை எண்டிச்சினம், காக்கும் சட்டத்தை எண்டிச்சினம், ஏவல் துறையை எழும்ப விடாம வடக்கில எல்லோரையும் கண்காணிச்சினம். புதிய அரசாங்கம் எண்டிச்சினம், புதுமை வலை செய்ய போகுது எண்டிச்சினம். கடைசியில பதுமை மெதுமை எல்லாரையும் கொன்று புதைச்சவைய பத்திரப்படுத்துவதைத்தான் பார்க்க முடிஞ்சுது. நீதியான அரசு எண்டிச்சினம், நீட்டும் செங்கோலை எண்டிச்சினம். அவக கொடி சிவப்பு என்றதால கடியா சொல்லி இருக்கினம் போல. போராளிகளா இருந்தவை எண்டிச்சினம், போராட்டம் பற்றி விளங்கினவை எண்டிச்சினம். தமிழர் போராட காரணம் பெரும்பான்மைதான் என்று தேர்தல் முன் அவர்களே சொல்லிச்சினம். ஆனா போராளிகள் இல்லை, தீவிரவாதிகள் என்று நாட்டு தலைவர்கள்ட்ட இப்ப வலிய போய் பொறியினம். அவர்கள் தீவிரவாதிகள் என்று கூறி அணைச்சினம் அனைத்து நாடுகளும் சேர்ந்து. ஆனா விளக்கு ஏற்றுவதற்கு மட்டும் இவரிடம் விடுதலை என்று கூறிச்சினம். தேர்ச்சி பெற்றவர், மாட்சியுடையவர், மாமனிதர், மாண்டும் மாளா படைப்பாளிகள் என்று எழுச்சி கொண்டது எட்டா கம்பீரம் கொண்டது யாழ்ப்பாணம். என்ன கொடுமை சரவணன், எப்படி இருந்த யாழ்ப்பாணம் இப்படியாச்சே இடிபுடிகள் தேசமாய். பிழை செய்யும் தமிழரை முளையிலே கிள்ளும் முறை கொண்டோர் வாழ்ந்த இடம். களை என்று தெரிந்தால் அவர்கள் மேல் மழை பெய்து மாமரமாக்கும் அரசாங்கம். முள்ளிவாய்க்கால் கஞ்சி முடிஞ்சு போயிரும் என்று நினைச்ச வாழ்க்கை, படிஞ்சு போன இரத்தக்கரை, மடிஞ்சு போன மரத்தமிழர். அறத்தமிழர்கள் ஆண்டனர் வரலாற்றில், மரத்தமிழர்கள் இலங்கி மறைந்தனர் ஈழத்தில். புறத்திலும் அகத்திலும் பொழிந்தனர் கவிதைமலை. புறநானூறு அகநானூறு என்று போர்த்தினர் தமிழ கவிதையாளர். அரைத்தமிழர்கள் அலையினம் அங்கேயும் இங்கேயும், சிறைத்தமிழர்கள் என்று சொல்லினம் இவைய சில பேர். சில காலம்தான் சீவிக்கிறவையாம் வெளியில, பல நாள் சிறை கம்பி எண்ணி சரிபார்க்கிறவையாம். கன நாள் இருக்க வேண்டியவை என்றாலும் வழக்கின்ற கையில காலில் தட்டி செயலிழக்க வைக்க காவல்துறையின் கையில காசு வச்சு வெளியில வந்து கைதானவர் மறுபடியும் காவலை தொழில தொடருவாராம். வெளிநாட்டு சாராயம், வேறையாற்றையும் பெஞ்சாதி, குளிரான அரைக்க குதூகலம், எழிலா இருந்த கலாசாரம் எப்படியாச்சு இப்ப? நன்றி, வணக்கம்.